ஹலோ, நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் குடும்பத்தில் நல்லா இருக்கிறீங்களா? உங்களை இந்த காலை நேரத்தில் பார்க்கறதுல மிக்க மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் இந்த காலை நேரத்தில் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் காலை நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தையை ஒரு வார்த்தையை நாம் தியானிப்போம். சங்கீதம் இருபதாம் சங்கீதம் ஏழாவது வசனம். சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுவோம். எட்டாவது வசனம், அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தை உங்களை தேற்றுவதாக, உங்களை ஆற்றுவதாக. இந்த வார்த்தையை பாருங்கள். சிலர் இந்த உலகத்தில் வாழ்கிற மனிதர்கள் ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். இதை எதை குறிக்கிறது? உலகத்தில் இருக்கிற இன்பங்களை குறித்தும் சந்தோஷத்தை குறித்தும் பணத்தை குறித்தும் தங்கள் செல்வாக்கை குறித்தும் தங்கள் அதிகாரத்தை குறித்தும் சிலர் மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். நான் யார் என்று தெரியுமா? என்னுடைய குடும்பம் யார் என்று தெரியுமா? என்னுடைய பணம் எவ்வளவு தெரியுமா? என்னுடைய நெட்வொர்த் எவ்வளவு தெரியுமா? என்னுடைய பிள்ளைகளுடைய ஆஸ்தி என்னன்னு தெரியுமான்னு தங்கள் குடும்பத்தையும் தங்கள் வருமானத்தையும் தங்கள் உயர்வையும் உலகத்தில் இருக்கிற நன்மையையும் பெரிதாய் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த காலை நேரத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் என்னுடைய நாமத்தை மேன்மை பாராட்டுங்கள், நீங்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்பீர்கள் என்று வாக்கு கொடுக்கிறார். கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். நாம் எந்த நேரத்திலும் கர்த்தருடைய நாமத்தை முன்வைப்போம். இயேசுவின் நாமத்தை முன்வைப்போம். யெகோவா தேவனுடைய நாமத்தை முன்வைப்போம். கர்த்தாதி கர்த்தர், சேனைகளின் கர்த்தர், ராஜாதி ராஜா, அவரை நாம் உயர்த்துவோம். எல்லா நேரத்திலும், துன்பமான நேரத்திலும் இன்பமான நேரத்திலும் நாம் கர்த்தரை சார்ந்திருப்போம், கர்த்தரை உயர்த்துவோம், அவர் நாமத்தை மேன்மை பாராட்டுவோம். நாம் விழுந்து போகிறவர்கள் அல்ல, நாம் எழுந்து நிமிர்ந்து நிற்கிறவர்கள். அவர் நாமத்தை உயர்த்துகிற எந்த நபரையும் எந்த குடும்பத்தையும் கர்த்தர் எழுந்து நிமிர்ந்து நடக்க, குதித்து ஓட கர்த்தர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தையை கேட்கிற உங்கள் குடும்பத்தில் கர்த்தர் பெரிய நன்மைகளை துவங்க இருக்கிறார். நீங்கள் எப்பொழுதும் கர்த்தர் நாமத்தை உயர்த்தி கொண்டிருங்கள். உங்கள் குடும்பம் நிச்சயம் உயர்ந்து நிற்கும். உங்களுடைய வாழ்க்கை நிச்சயம் கர்த்தர் உயர்த்தி வைப்பார். நாம் ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இந்த வார்த்தைக்காக நன்றி அப்பா. இந்த ஜீவனுள்ள வார்த்தையின்படியே சிலர் ரதங்களையும் குதிரைகளையும் குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள். ஆனால் இந்த சத்தியத்தை கேட்கிற நாங்களோ உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம், மேன்மை பாராட்டுகிறோம், துதிக்கிறோம், உம் நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கையில நீர் அற்புதத்தை துவங்க வல்லவராக இருக்கிறீர். எங்களை உயர்த்த நீர் வல்லவராக இருக்கிறீர். எங்களை எழுந்து நிமிர்ந்து நடக்க, குதித்து ஓட ஆண்டவரே உயர்த்த வல்லவராக இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா.
எங்கள் நீர் மகிமைப்படுவீராக. ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த காலை நேரத்தில் கேட்கிற உங்கள் அனைவரையும் கர்த்தர் இந்த வசனத்தின்படியே எழுந்து நிமிர்ந்து நடக்க செய்வாராக. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். ஆமென்.